நல்லிணக்க கவிஞர், நல்லிணக்க நற்கவி நாச்சி குலத்தார் என்ற ஹாஜி முஹம்மது யூசுஃபின் நான்காவது ninavu naal இன்று பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள நாச்சி குளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பிறந்தார். தந்தை முகம்மது மெய்தீன், தாய் ஆமினா அம்மாள். நான்காம் வகுப்பு வரை படித்தார். இளமையில் சதாசிவ அடிகளார் என்ற யோகியின் பழக்கத்தினால் தமிழிலும் ஆன்மீகத்திலும் நாட்டம் கொண்டார். கூக்கா சதாசிவ அடிகள், சங்கேந்தி பெருமழை புலவர், கவியோகி சித்தானந்த பாரதி ஆகியோரிடம் தமிழ் பயின்றார். மலேசியா சென்று பல ஆண்டுகள் வாழ்ந்தார். ஊர் திரும்பியதும் அவர் பிறந்த ஊரின் பெயரையே அவரின் பெயராக்கி கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் மரபு கவிதைகள் எழுதத் துவங்கினார். ஏறத்தாழ மூன்று லட்சம் கவிதைகள் எழுதியுள்ளார். தமிழ் இலக்கியம், பெண்ணியம், வாழ்க்கை தத்துவம், ஆன்மீகம் என எழுபதுக்கு மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டார். பல தமிழ் நூல்களை பதிப்பித்தார். அவற்றுள் உமறு புலவரின் சீரா புராணம் இரண்டாம் பாகம், வண்ணக்களஞ்சிய புலவரின் ராஜநாயகம் குறிப்பிடத்தக்கவை. திருக்குறளை பல ஆண்டுகள் ஆய்வு செய்து இவர் வெளியிட்ட தென்னகத்தின் திருத்தூதர் திருவள்ளுவர் என்ற நூல் இவரின் மரபு கவிதையில் மலர்ந்தது. இவர் படித்த அரசு பள்ளிக்கு முப்பதினாயிரம் ரூபாய் செலவில் வகுப்பறை கட்டி கொடுத்தார். இவரின் தமிழ் பணியை பாராட்டி பல அமைப்புகள் விருதுகள் அளித்தன. மலேசியா செந்தமிழ் கலா நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் செந்தமிழ் கவிமணி, மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கம் வண்ணக்கவி, சித்தானந்த பாரதி கவியோகி மற்றும் இவர் பெற்ற பட்டங்கள் ஞானக்களஞ்சியம், ஞான பூபதி, ஞானப்பிதா, தமிழ் மாமணி, வேதாந்த விருட்சம். தமிழ்நாடு இஸ்லாமிய தமிழ் இலக்கிய கழகம் சேதுகவி ஜவ்வாது புலவர் விருதும் பத்தாயிரம் ரூபாய் பணமளிப்பும் கொடுத்தது. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கான உமறு புலவர் விருது வழங்கப்பட்டது. இவரின் மனைவி ஐனுல் வஸ்ரியா. இவருக்கு இரு மகன்கள், மூன்று மகள்கள் உள்ளனர். இவரின் எண்பத்தி ஏழு வயதில் பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நாச்சிக்குளத்தில் இறந்தார்.